ஒன்னா அழுது புலம்பி ஆறா பெரிய பட்டியல் வந்து நிக்கிறியே. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லாத நிக்குதப்பா, புரிஞ்சுதா? இன்னைக்கு நாலா வருஷத்துல இன்னைக்கு கைக்கும் அடங்க மாட்டேங்குது, கையிட்டும் போய் நிக்குது. அது எப்படி ஒரு கட்டில போட்டு காரியத்தை முடிச்சிடலான்னு பாக்குறேன், அதுக்கும் கைக்கு சென்று சிக்க மாட்டேங்குது. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம நீயாவது மாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா? அது போக இல்லத்துக்குள்ளார இன்னைக்கு ஒரு பணம் வந்து ஒன்பது பணம் தண்டமாய் நிக்குதாயா. அது போக இன்னைக்கு காரியம் ஒண்ணு சாதிக்க முடியாத முடிச்சுட்டு நிக்கிற, அதையும் மீட்டு கொடுத்து மொத்தம் மூணு காரியத்துக்கு விட கேட்டு வந்து நிக்குதாயா. மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நெல்லு, வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ, பயப்பட வேண்டாம். முதல்ல அந்த அங்கலாப்புக்கு விட கொடுத்துறனாயா, படிப்படியா மீட்டு கொடுத்தாரு. போதுமா? வர்ற வாரம் ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. சொன்னது புரிஞ்சுதா புரியலடா? போ வர தாயே. இனத்தை சொல்றது நான் என்ன பண்றது என்ற தங்கா இன்னைக்கு எரிமலையா குமுறி வந்து நிற்கிறா இல்லையா? எத்தனை சமாளிப்பா, எத்தனை கண்ணால பார்த்துட்டு இருப்பா. ஏழு கன்னிமார்ல நடுவால உட்காந்துருக்கிறா பாரு என்ற கன்னி. அப்படி செல்லமா வளர்ந்த தங்கா இன்னைக்கு அகப்பட்டு சிக்கி இன்னைக்கு அலங்கோலமா போய் நிக்குதாயா உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்கப்பா. ஆமாங்க, ஆமாங்க,
இதுக்கெல்லாம் விட கொடுத்து என்ற வட்டிக்கு பேர் வாங்கி காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாங்கப்பா.
சொல்றது புரிஞ்சுதா?
புரியுதுங்கப்பா.
கட்டை தரிச்சு கச்சேரி வீதியில போகுது, கச்சேரி வீதியில போறத கட்டில கொண்டு போறேன்னாயா. அது போக சில முறை போட்டு நிக்கிறதாயி, மூணு முறை.
ஆமாங்கப்பா.
அந்த மூணை முத்தா முடிச்சும் பட்டிக்கு பேர் வாங்கி தர வேண்டியது எண்பது குறைச்சு பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாலத்துக்கு கருப்ப தாய் இந்த ஒப்பனமா நின்று இன்னைக்கு ஆயிரம் ரேட் எடுத்தாலும் உங்க ரேட்டு முதல் ரேட்டு கூட வரனாயா.
சரிங்கப்பா,
இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா, சரிங்க.
மூணு வாரக்கெடு வர முடியுமா?
வரேங்கப்பா.
வர முடியுமா? இல்ல அமாவாசைக்கு வர முடியுமா?
ஆமாவா?
அமாவாசை கெடு மூணு அமாவாசை வந்து நில்லாயா.
சரிங்க,
வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் ஒன்பது மஞ்சள் கும்பி என் பட்டியல் கொடுத்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரிங்க,
ஓட்டையில கொடி நாட்டி தந்துற நாயா அத்தனை அநியாயத்துக்கும் விட கொடுக்குறேன்.
சரி, சரிங்க,
போதுமா? இந்த குடிவா, இங்க வா. சத்திய வாக்கு கை தொட்டுட்டு நாயா கூத்து குலுங்கு நந்தவனமா மாட்டு உனக்கு தங்க வளர்த்தலாம் திறப்போம்.
சரிங்க.
அதியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே. ஒட்டி மக இன்னைக்கு கை பத்த முடியாது, இன்னைக்கு தப்பிச்சு வந்து நிக்குதே. இன்னைக்கு கைவிட்டு போய் பார்க்கலான்னு முடிவு பண்ணி நிக்குது. இதுக்கு விட கூட வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? பாதி பாடம் கப்பு சுட்டு இருக்கிறனாயா, இன்னும் மீதி பாடத்தையும் கப்பி சுட்டுலாம் தகுதி கொஞ்சம் நீ பொறுமையா நிக்கணும். அதென்ன உன்னை விட்டோ என்னை விட்டோ அகட்டால போற விட மாட்டேன். போதுமா? சில காரணத்தை கொக்கி போட்டு வச்சிருக்கிற அந்த கொக்கியில சிக்க வச்சு காலத்துக்கு நிக்கணுமா இல்லையா? அதுக்காகத்தான் இத்தனை வேடிக்கை காமிச்சிட்டு இருக்கிறேன். புரிஞ்சுதா? ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த பாலத்துக்கு கருப்ப நான் இருக்கிறேன். கூடிய சீக்கிரம் இந்த பட்டியல் கொண்டு வந்து போட்டு கொண்டாடி வந்து இந்த பட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா விட்டு எல்லாரும் சந்தோஷம் திரும்பி அந்த பட்டியல் நிற்கிற போது என்னை மட்டும் இப்படி தனிமரமா நிற்க என்னை வேடிக்கை காமிக்கிறியே அப்படின்னு மனசில் நினைச்சிட்டு நிற்கிறியாயா? ஆளா மரம் தலையரமா தலையை வச்சு பேர் வாங்கி கொடுத்துறேன். இது சத்தியமாக்கு போ, எதிர்பார்த்துட்டு நில்லு. போ வரப்போ என்னய்யா வேணும்?
அப்பா உங்களுக்கு தாங்கப்பா தெரியும்.
எனக்கு ஒண்ணும் தெரியாதாயா? சமாளிக்க முடியலையா?
எல்லாம் அப்பனையே நம்பி வந்தாச்சுங்க.
சமாளிக்க முடியலையா? காரியம் தவுந்து போயிட்டு இருக்குதா?
ஆமாங்கப்பா.
காரியம் தவுந்து போன காரியத்தை நீ தவறு இல்லாம இந்த முத்து போட்டு எனக்கு முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா?
ஆமாங்கப்பா.
எத்தனையோ பக்கம் முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முடியறோரம் நின்று போயிடுது.
ஆமாங்கப்பா.
அத்தனை மாலையும் கைவிட்டு போட்டு ஒரு மாலையும் நான் போட்டுக்கிட்டு பார்த்தியா அமைச்சிடலாம். புரிஞ்சுதா? கொண்டு சேர்த்திறனாயா, ஒன்றும் பயப்பட வேண்டாம். அது போக பல முறையை போட்டுட்டு நிக்கிற மூணு வாரம் மூணு அமாவாசை வர முடியுமா?
அமாவாசை வர.
மூணு அம்மாவாசையை பட்டியல் வந்து நில்லாயா. வர்ற அமாவாசை அன்னைக்கு போஸ்ட் சாமானத்தோட ஒன்பது கனி அப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை பாயிக்கோ. அதுக்குள்ளாரியே உத்தரவு போடுறந்தாயி என்னை முழு முழுசோட நம்பி நில்லு, மீட்டு தர்றேன்.
சரிங்க. சரி.
ஏமாந்த பொழ பொழைக்காது போ தாயி. சமாளிக்க முடியலையா? நான் எப்படி இந்த கத்தி போனமா இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி நீங்க பட்டி முடங்கி போச்சு தாயி. பட்டினா இல்லத்தை சொல்றேன், இல்ல முடங்கி போச்சு.
ஆமாங்க.
இன்னைக்கு உள்ளத்துல இன்னைக்கு நிம்மதி இல்ல. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டம் ஆகாததுல அலங்கோலமா இன்னைக்கு பட்டி அலங்கோலமா நிக்குதாயா? மரபொருளை சொல்றேன். இந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து அதையும் திருத்தி கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்ல இல்லையா தாயி? ஒரு ஒரு ரூபா சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறியா? பெரியாண்டவர்
கும்பிட்றேங்க.
ஏதோ நான் சொல்லித்தர வேண்டியதா இருக்குதே. அது பேரே என்ன? ஒரு ரூபா சாமி. நான் சொல்றது எப்ப போய் கையேந்து நீனால ஒரு ரூபா காணிக்க வை அவன் பாதத்துல.
சரி.
இது இங்க உனக்கு இல்லை, இங்க நிக்கிற அத்தனை பேர்த்துக்குமே சொல்றேன். அவன் பாதத்துல போய் கையேந்தினா பெரியாண்டவங்க அவன் ஒரு ரூபா சாமி ஆயா.
சரி.
புரிஞ்சுதா? ஒரு ரூபா காணிக்கை வச்சு கும்பிட அவன் விட்டுறாத.
சரி.
புரிஞ்சுதா தாயி? இன்னைக்கு இல்ல மத்தனை இன்னைக்கு படுகளம் பாஞ்சு போச்சு தாயி. இந்த படுகளத்தை மீட்டு கொடுத்து தொழிலை பெருக்கி செல்வாக்கு பெருக்கி அந்த சிக்கலுக்கு விட கொடுத்து அவனையும் மாத்தி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க. உண்மைதாங்க சார்.
நான் இருக்கிற தைரியமா இல்லை இந்த பாலத்துக்கு இருப்பேன் தாய் உன்ற கோட்டைக்கு வரனாயா.
சரி.
புரிஞ்சுதா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும் முடியுமா?
வரேங்க சார்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பதுக்கு யாரப்படி நல்லா ஒரு பொண்ணா கொஞ்சம் குறுக்கீடு போடுறாதாயி, தப்பா நினைக்காத.
சரி சாமி. சரி சாமி, சொல்லுங்கள் சாமி.
மரபொருளா சொல்றது புரியுதா?
புரியுது சாமி.
அவ்வளோ அல்லையில மொத்தம் அளவு சூடு போட்டு ஓட்டி மக என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும், புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சாமி, புரியுது சாமி.
நான் சொன்ன கடுக்கு வந்து நில்லாயா. ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்சுக்கும் ஒன்பது கொண்டு முரசெலுத்தி முரசலி பாயிட்டு போதாயி என்ற தங்க இன்னைக்கு தடுமாறி வந்து என் பட்டியல் நிக்குது.
சரி. சரி சாமி. ஆமாம் சாமி.
தங்கத்தை தடம் போட்டு கொடுத்து இதே பட்டியல் என்ற கோபுர கலசம் என்ற மாதிரி மின்ன வச்சு வேடிக்கை அமுத்து இதே பட்டியல் பேர் வாங்கி தந்துடுறேனாயா.
சரி சாமி.
பூத்து குலுங்கு நந்தமனாம வருது புரி. அதே மாதிரி ஒரு தெய்வம் ஒண்ணு ஒண்ணு மரபொருளா வந்து வந்து கனவுல சொல்லி பேசிட்டு இருக்குதா?
வருதுங்க சாமி.
வெளியே சொல்லாது, அது ஒரு ரகசியம் இருக்குதா ஐயா?
சரி சாமி. சரி சாமி.
அந்த ரகசியம் என்ன விடைன்னு தெரியாம நீயும் போட்டு குழப்பிக்கிட்டு நிக்கிற மிகப்பெரிய ரகசியம், புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சாமி.
நானும் வர்றேன், என்னை விடாப்புடியா புடி வந்து ரகசியத்தை சொல்றேன் என்ற அடியாங்கிட்ட வந்து சொல்லு.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
போகிறோம் அடியா எல்லா காரியம் நடத்தியாச்சு. பொன்னாளுக்கு தங்க வைக்கிற மாட்டா எடுத்து கொடுக்கணும் ஒண்ணு, கல்யாண காரியம் ஒண்ணு, அடியானுக்கு தொழில் பிரச்சனை ஒண்ணு. இந்த மூணையும் முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க.
முதல்ல எது வேணும்?
நீங்கள் எது?
மூணையுமே நடத்திடலாம்.
சரி.
ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரி.
ஒரு கண்ணுக்கு வெண்ணையுமே ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்புமா வைப்பேன்.
சரி.
அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
சரி.
மூணு காரணத்தையும் முறையா முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி சார்.
மனசை போட்டு உழப்பு உழப்பு நாள் போயிட்டு நிக்கிறியா?
ஆமாங்க.
ரெண்டு நாள் தூங்க முடியலையா? ரெண்டு பேர்த்துக்கு போய் அப்பனை முதல் பாட்டு வந்துடலாம்.
ஆமாம்.
அப்பங்கிட்ட போய் அந்த உத்த போட்டுட்டு வந்துட்டா தான் எல்லாமே நிம்மதியாகி.
ஆமாம்.
அப்படி போற போது ஒரு நல்ல செய்தி வருது.
சரி.
வீட்டுக்கு போறீங்களா?
ஆமாங்க.
அதுக்குள்ளார ஒரு நல்ல செய்தி வருது.
சரி.
போதுமா தாயி? போறேன். ஒரு தங்கம் பொண்ணு மங்களியத்துக்கு தொழில் ஒண்ணு அமைக்கணும்னு சொல்லி வந்து கேட்டுட்டு நிக்குதுடா ஒரு பொண்ணா ஒண்ணு வந்து நிக்க சொல்லு. அடியா ஆங்கார கருப்ப தாய் இந்த அப்புறமா நான் நிக்க தகரிமா இல்லையே. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து இந்த அம்மாவாசைக்குள்ள ஒரு முறையை முடிச்சு கொடுத்துறேன். அதுக்கப்புறம் படிப்படியா போயிட்டு தந்துடுறேன். அதிசயத்தை காமிச்சிருக்கேன்னா போ வரம்போ தாயே.
சரி, ஆமாம் சார்.
பாலத்து கருப்புக்கோட்டையில வந்து என்ற தங்கம் இன்னைக்கு மங்களியத்துக்கு தொழில் முறையை மாற்றத்துக்கு கொடு, அள்ளி படிகளக்கோடு அம்பாரம் போட்டு கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? எல்லாம் குஞ்சு குழந்தைகள வந்து என் பட்டிக்குள்ள பூந்தது. இன்னைக்கு வளர்த்து படிக்க வச்சு பட்டம் வாங்கி கொடுத்து பதவி வாங்கி கொடுத்து கல்யாண காரியத்தையும் முடிச்சு அந்த காரியத்துக்கும் உத்தரவு கேட்டு வந்து நிக்குதுன்ற தங்கம். தாயே நீ நம்பி வந்துட்டீல தாயே, இந்த பாலத்து கருப்பன் நான் இருக்கிறேன். எண்ணி நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள உத்தரவு போடுறேன் ஐயா. இது சத்திய வாக்கு, ஒண்ணு பயப்பட வேண்டாம். அது போக குடும்ப வீட்டுக்கு வர்றேன். போட்டு குழப்பிக்கிட்டு நிக்கிறியே, அதெல்லாம் நான் இருக்கிற தகுதி மல்லி.
ஆமாங்க.
என் பட்டியல வந்து உத்து போட்டில ஓ தீராத குறைக்கு உத்தரவு போட்டு பட்டிக்கும் பேர் வாங்கி சில சிக்கலப்பா, அந்த சிக்கலுக்கு அத்தனைக்கு விட கொடுத்து பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பாயா.
ஆமாங்க.
ஒரு மூணு அமாவாசை வந்து நின்றுட்டு போவேன், வர முடியுமா? வந்து நில்லாயா. காரணம் வேற. இந்த அமாவாசைக்குள்ள ஒரு அதிசயத்தை காமிக்கிற, ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். உனக்கும் அப்படித்தான். ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் உடம்பு ரீதியா தொந்தரவு உண்டா இல்லையே? என்ற அடியா என்ற அடியா ஒரு ம மருந்து எடுத்துட்டானா ஐயா?
ஒண்ணு கலங்க வேண்டாம். ஓ, இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உனக்கும் மாற்றத்தை கொடுக்குற, உன்னை மங்களியத்துக்கும் மாற்றத்தை கொடுக்குற, அத்தனை கட்டை நீக்கி போடலாம். புரிஞ்சுதா? இது சத்திய வாக்கு. உன் ரேட்டுக்கு வரணும்.
சரி.
மிகப்பெரிய ஒரு குறை போட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க.
அந்த குறைக்கு நானே முன்ன நிக்கிறேன்.
சரி.
முன்ன நின்று அதே மாதிரி பூத்து கலங்கு நந்தவனமா மீட்டு இதே பட்டியல் நிறுத்தி நான் அழகு பார்த்து போடுறேன். ஒண்ணு. ரெண்டாவது, குடும்பத்துக்குள்ள எல்லாம் நோய் நொடி, வருமானமும் பத்த மாட்டேங்குது.
ஆமாங்க.
என்ன பண்றது ஏது பண்ண தெரியாத முழிச்சிட்டு நிக்குது. உண்டா இல்லையா? கொஞ்சம் விடா புடியா புடிய பிடிக்கிற நான் தப்பெல்லாம் ஒண்ணும் சொல்லல, கொஞ்சம் விட்டு விட்டு பிடிக்கும்.
புடிச்சிட்டு தான் இருக்கு. ஆமாங்க.
புரியுதா? முதல்ல எப்படி விடா புடியா பிடிச்சால குஞ்சு குழந்தையா இருக்கிற போது என்னை வந்து பிடிச்சியா, உன்ற பொண்ணாலேயே காப்பாத்தி கொடுத்த, மத்ததையும் காப்பாத்தி கொடுத்த.
ஆமாங்க.
அப்படிங்கும் போது இன்னொரு தேவாதி பெருசா போயிட்டான் உனக்கு.
ஆமாங்க.
ம், ஆமான்ட்டாண்டா, நான் சின்னவனா போயிட்டேன். கும்பிடு கும்பிடு, அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை, ஒன்றும் பயப்பட வேண்டாம். கூட வந்து நிற்கிற இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து மாற்றத்தை கொடுத்துறனாயா. மூணு அமாவாசை வந்து ரெண்டு பேருமே நில்லுங்க, ரெண்டு குடும்பத்துக்கும் முத்து போடுறேன். போதுமா? போகிறோமா? ம். தாயே, பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சிட்டு நிக்கிறாயா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத நிக்குது. சில குறை போட்டுட்டு நிக்கிறியாயா? அந்த குறையை முடிச்சு கொடுத்துட்றேன், ஒன்றும் பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் வந்து கூட வந்து நின்று உன்னோட பட்டிக்கு பால் வார்த்து சேர்த்த வேண்டியது சேர்த்து கழிக்க வேண்டியதை கழிச்சு தந்துடுறேன். போதுமா? ம். அடியா ஒட்டி மகான குழப்பத்துல வந்து நிக்கிறா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமால இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமுதி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டி வெளி நிக்குதப்பா. இன்னைக்கு தொழில் முறையும் சரி இல்லத்திலும் சரி நீ படுகளை ஜாஞ்சி போச்சு, எடுத்த காரியம் கை கூட மாட்டேங்குது. ஒரு பணம் வந்தா பத்து பணம் கேட்டா இன்னைக்கு பட்டு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முறைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து சுமை மறக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தத்தளிச்சுட்டு நிக்குதப்பா. இன்னைக்கு தத்தளிச்ச பட்டி இன்னைக்கு தடம் போட்டு கொடுத்து காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. கழுத்துக்கு மேல போயிடுது, இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஏமாந்த போல பொழைச்சிருச்சா, கத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி நம்பி ஏமாந்துருச்சப்பா. இன்னும் அது போக இன்னும் ரெண்டு குறை போட்டுட்டு நிக்கிறேன், அந்த குறைக்கு கூட வந்து நிக்கிறேன், ஒன்னும் பயப்பட வேண்டாம். என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனியாரப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறேனப்பா, கட்டை உடைச்சு முறையா மீட்டு உன்னோட பட்டிக்கு பேர் வாங்கி தந்துட பாதத்தை காமிக்கிறப்போ. இந்த அடியா போக்குவரத்துல வச்சுக்கோ. சொன்னது புரிஞ்சுதா? ம். தாயி ஒன்னும் கவலைப்படாதீங்க ஐயா, என்ற பட்டியல வந்து உத்து மிதிச்சிட்டீங்களா? இன்னைக்கு பட்டி இன்னைக்கு சேதாரமாய் நிக்குதாயா? இல்லையா? இல்ல சேதாரமாய் நிக்குது. இன்னைக்கு மாடோர் பக்கம் கண்ணோர் பக்கமா தெசமாரி போயிடுது. இன்னைக்கு தெசமாரி போக எனக்கு தசையோட்டி கொடுத்து என்ற பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? அடங்க மாட்டேங்குது, அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பாக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? நீயும் எவ்வளவோ பக்கம் போய் முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, அத்தனை முயற்சி தோல்வியாய் நிக்குது. கணக்கூர்ல என்னை நம்பி வந்து நின்று கைப்பற்றி கொடுத்து என் குடும்பத்தை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா?
தாயி ஒண்ணு கவலைப்பட வேண்டாமாயா. இன்னைக்கு எத்தனையோ மாற்றத்தை கொடுத்து இன்னைக்கு முடக்கி வேடிக்கை வாட்டாங்க. அந்த முடக்கத்திலிருந்து மீட்டு உன்ற தங்கத்தை கையில ஒப்படைக்க வேண்டியது எம் பொறுப்பு. பட்டியும் அப்படி ஆலாமரம் தலைவர் தலையை வச்சு பேர் வாங்கி கொடுத்துறனாயா.
பேசுவாங்க பாப்பா, பேசு.
மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து என் பட்டியல் நிக்கணுமப்பா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கன்னியாரப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி வாங்கிட்டு போ. நீ மலையாட்ட நினைச்சிட்டு நிக்க வேண்டாமாயா. நான் கூட வந்து நின்று சாதிச்சு கைப்பற்றி போடலாம். போதுமா? அடியா ஒட்டி மகனே, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா இல்லையா? இன்னைக்கு எந்த முகம் போனாலும் அந்த முகம் அத்தனையுமே தடைப்பட்டுட்டு நிக்கிறப்பா. காரியம் கை கூட மாட்டேங்குது, தொழில் முறையில உட்கார முடியல. இன்னைக்கு நாலாபத்துல சேதாரமாயி இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியும். எனக்கு ஒரு அமைப்பு அமைச்சு இந்த பட்டிக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் இல்லையா? நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தியாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, ஒரு பக்கம் கை கூடல. இன்னைக்கு பட்டிக்குள்ள வெளியே சொல்ல முடியாது முடிச்சிட்டு நிக்கிறிய. கவலைப்படாத, நான் இருக்கிற தகிரிமானில் என்னை முழு மனசோட நம்பி நிப்பியா? நம்பி நின்னுட்டா அப்படின்னா உத்து போட்டு முடிச்சு கொடுத்துறேன் ஒன்னும் பயப்பட வேண்டாம். அதே மாதிரி மலையாட்டம் நினைச்சு நிக்கிறத மடுவா மாத்தி போடலாம். என்ன இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிறேன், தொழிலுக்கும் சரி காரியத்துக்கும் சரி கூட வந்து நிக்கிறேனப்பா. புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். வாரக்கெடுக்கு வர முடியாது, அம்மாவாசை கெடுக்கு வர முடியுமா? மூணு அம்மாவாசைக்கு என் பட்டியல் வந்து நிக்க சொல்லு. பெங்களூர் உண்டா இல்லையா? மூணு அம்மாவாசைக்கு வந்து நிக்க சொல்லு. வர்ற அம்மாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு வந்து முறை செலுத்தி மறுபடியும் வாங்கிட்டு போக சொல்லு. அம்மாவாசைக்குள்ள ஒரு மாற்றத்தை கொடுக்கணும்னாயா. அம்மாவாசை முடிஞ்ச கையோட ஆடி பூ பொறிச்சு சோடி சலகு பாத்திரப்போ மொண்டி கட்டு நீக்கி விட்டுறப்போ. ம்
வா வா வா, அப்படி வா.
தாயி பட்டி அத்தனை நிக்கி தத்தளிச்சுட்டு நிக்குதாயா? இல்ல மத்தனை தத்தளிச்சு போச்சு. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாய் நிக்குது. தொழிலும் அமைய மாட்டேங்குது, இல்லத்துல இன்னைக்கு தடுமாறி போய் நிக்குது. ஒரு பணம் வந்தா பத்து பணம் தண்டம், நிம்மதி இல்ல, தூக்கம் வர மாட்டேங்குதாயா. தொழிலும் சின்ன பட்டு வந்து நிக்குதாயா. உண்டா இல்லையா? பட்டினா ஊடு, இருளு மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி இன்னைக்கு பட்டிக்குள்ளார கொஞ்சம் கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குதாயா. மரபுள்ள சொல்றேன், அந்த அநியாயத்துக்கு விட கொடுத்து அதை கைப்பற்றி கொடுத்து அந்த பட்டியும் வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமே.
வந்துடுங்க சாமி, இதோ
வர முடியுமா?
மறுபடியும் சொல்றாரு, இப்ப சொல்ற கேளு.
அம்மாவாசை வர முடியுமா?
அமாவாசை வரேங்க.
அம்மாவாசை வந்து நில்லாயா, ஒண்ணு பயப்பட வேண்டாம். ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்குறேன், புரிஞ்சுதா? அது போக அந்த அநியாயத்துக்கு விட கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. அமாவாசை அன்னைக்கு மஞ்ச கொம்பு ஒன்பது மஞ்ச துணி கட்டி என் பட்டியல் கொண்டு வந்து முறை செலுத்தி முறதலி பாயிண்ட் போ. போ, உனக்கு அதை மீட்டு கொடுத்து இப்ப ஆரம்பிக்கிறோம் போ. பொண்ணா கோட்டி மகளை, நான் எப்படி இந்த கத்தி முனமாலிருந்து இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பறிக்க நிக்க என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? இல்லத்துக்குள்ள அத்தனையுமே தடுமாறி போய் நிக்கிறதாங்க. தடுமான பட்டி இன்னைக்கு தடை போட்டு கொடுத்து உன்னோட பட்டிக்கு பேர் வாங்கி இதே பட்டியல ஆளாக்கி நிறுத்த வேண்டியது என் பொறுப்பு தாயி. கலங்க வேண்டாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து கூட வந்து நிக்கிறனாயா. இந்த அம்மாவாசிக்குள்ள அதிசயத்தை காமிச்சேன். போதுமா? உம் அடியா என்ன நிலையில்லாத நிக்கிறே, தீராத குறை.
அப்பா. ஆமாங்கப்பா.
ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குதப்பா.
ஆமாங்கப்பா. ஆமாங்க.
பட்டிக்குள்ளார உண்டா இல்லையா தாயி? ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி நிக்குது. உள்ளத்திலையும் சரி, உடம்புலையும் சரி, இல்லத்திலையும் சரி.
ஆமாம் ஆமாங்க.
உண்டா இல்லையா? இதை நல்லபடியா மீட்டு கொடுத்து எனக்கு பா குறைய நீக்கி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. அது போக இன்னைக்கு தலை தப்புமா தப்பாதான் கேட்டுட்டு நிக்குதப்பா.
ஆமாங்க.
ஒன்னும் பயப்பட வேண்டாம். இந்த பாதுகாப்பு நான் இருக்கிற தகிரி மண்ணில் எல்லளவு பங்கமில்லாம என்ற கோட்டை பாதுகாப்பு பண்ணி முதல்ல அதை கைப்பற்றி தரனப்பா.
சரி.
அப்புறம் படிப்படி மீட்டு போடலாம். போதுமா? இந்த கருப்பை கூட வந்து நிக்க நான் சொல்ற கடுக்கு வரணுமே தாயி.
சரி. வர வர
வர முடியுமா? வந்து நின்னுட்டா ஆலாமரம் தலையமா தலை வச்சு மூணு குறையும் முத்தா முடிச்சு கொடுத்துருநாயா.
சரி. சரி.
போதுமா?
சரி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனியார பண்ணி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறதலி பாயிட்டு போ.
சரி.
மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமப்பா.
சரி.
வாரக்கடு முடிக்கல மாற்றம் கொடுத்துறேன், அமாவாசை கடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறனாயா.
சரி. சரி.
பயந்துகிட்டு நிக்குது, பயக்காத கருப்பை நான் இருக்கிறேன்.
சரி.
சாதிச்சு எப்படி தர்றேன்னு பாரு. உன்னை பட்டிக்கு கைப்பற்றி போடலாம்.
சரி.
வாதாய் இந்த நீ ஒண்ணு வச்சுக்கோ.
சரி. தள்ளி இப்படி.
போதாய், நான் பாத்துக்கிறேன். சொன்னது நசுமா போ. நிலையா நிக்க வச்சிருக்கிறனப்பா. ஒரு ஆதாயம் ஒண்ணு வர்றது ஒண்ணு பாக்கி நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
அதுக்கும் கூடிய சீக்கிரம் உத்தரவு போட்டுற. அதுக்கு உண்டான முயற்சி பண்ணு, பண்ணாம விட்டுறாத.
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
அவனை இவனை நம்பிட்டு நிக்காத.
சரிங்கப்பா.
ரெண்டு மூணு பக்கம் காரணம் காமிச்சிருக்கிற, ரெண்டு மூணு பக்கம் முயற்சி பண்ணு.
சரி. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
கூடிய சீக்கிரம் முடிச்சு அதுல இருந்து உன்னை விலைக்கு விட்டுறேன்.
சரி.
போதுமா? ஐயா தாயி போன நேரத்துல சொன்னது அத்தனை மனசுல வைக்கியா? ஒன்னும் கலங்க வேண்டாம். விட்டதை மீட்டு கொடு. என் பட்டிக்குள்ள இருக்கிற நோவு நொடி நீக்கி கொடு. இல்லத்துக்குள்ள தடுமாட்டமா நிக்குது, இதுக்கு விட கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நின்னியாயா. இன்னைக்கு வந்து ஏழு நாளுக்குள்ளார ஒரு மாற்றத்தை கொடுத்துருந்தாயா வருமானத்துல.
ஆமாங்க.
புரிஞ்சுதா? விட்டதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா மீட்டு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதே மாதிரி ஆலாமரம் தலைவர் மாதிரி தலையை வச்சு அள்ளிப்படியை வந்து உனக்கு அம்மா போட்டு கொடுத்துறனப்பா. இது சத்திய வாக்கு.
சரி சாமி. சரி சாமி.
முடிஞ்ச நடத்து நான் வர்றப்போ கூட ஒரு வளத்துக்கு பத்து வளம் தங்க வளத்துல தரனப்பா. போதுமா?
சரி சாமி. சரி சாமி.
அதே மாதிரி தவன் தவணை பண்றவங்க அள்ளியால பொத்தா அளவு சூடு போட்டுறணும். அதே மாதிரி தாயி இன்னைக்கு இல்லத்துக்குள்ள அத்தனையுமே மொண்டிக்கட்டில் நின்னுச்சாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது.
சரி சாமி.
இன்னையிலிருந்து இந்த கட்டை உடைக்கிறனப்பா. இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் ஒன்று இல்லம் வந்து போதுவேன். இல்லத்தை சுத்தபத்தமா வெய்யாயா.
சரி சாமி.
நான் வந்ததுக்கு அடையாள சலகு சத்தம் கேவலி சத்தம் கேக்கு.
சரி சாமி.
புரிஞ்சுதா?
சரி சாமி.
வந்து உள்ள ஒரு அலாச அலாசிட்டு வர்றனாயா. பூத்து குலுங்க நந்தவனம் பட்டு உன்ற வட்டிக்கும் பேர் வாங்கி பத்து பணத்துக்கு உத்தரவு போட்டு கொடுத்துறனப்பா.
சரி சாமி. சரி சாமி.
தாயே ஒரு வளத்துக்கு பத்து வளம் இன்னையிலிருந்து பாத்துக்கோ. போ வர்றப்போ கொஞ்சம் போ. தாயே
சொல்லுங்க சாமி.
அலா பாஞ்சு வந்து நிக்கிறியே. இந்தா நீ தாயே இல்லத்துக்குள்ளார உனக்கு கைவிட்டு போய் நிக்குதா?
ஆமாம் சாமி.
மரபொருள சொல்றேன்.
கைவிட்டு போய் நிக்குதாயா? கைவிட்டு போறதை கைப்பத்தி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? அது போக இல்ல மத்தனையும் இன்னைக்கு படுகலம் சாஞ்சு நீ திங்கிறது சோறு இல்லையே பண்ணா விஷத்தை முழுங்கி வேடிக்கை பாக்குறியே. என்ற தங்கம் இன்னைக்கு பரிதவிச்சு இன்னைக்கு அவமானம் நடந்து போயிருமா, அலங்கோலமா போயிருமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? உனக்கு எனக்கும் புரியுற மாதிரி பேசுறேன், கலங்க வேண்டாம். அதுல இருந்து மீட்டு கொடுத்து உன்னோட பட்டியை பூத்து குலுங்கு நந்தவனமா மாத்தி இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை அமைக்கிறனாயா? பாடம் கப்பு சுற்றலாம் தகிரிமானது. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. நான் வர்றேன்னா என் கூட இன்னிலிருந்து மாற்றா முறை செலுத்தி முறை திருப்பின கையோட உன்னோட வட்டிக்கு பேர் வாங்கி இதே கூட்டுல கொண்டு நிறுத்தல அப்படின்ட்டா இந்த பாத்து கருப்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்கவா. வர்ற வாரம் ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் ஒன்பது மஞ்ச கொம்பு கொண்டு வந்து நிறுத்து. தாயே வரக்கூடாத வராம வர முடியாம தழுங்கி நிக்கிறத தழுங்கல் இல்லாம எனக்கு கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. அது போக சில முறையெல்லாம் போட்டுட்டு நிக்குது. சில மாற்றம் கொடுத்துருக்கிறனாயா, புரிஞ்சுதா? சில மாற்றம் கொடுத்துருக்கா இல்லையா? கொடுத்துருக்கிறனாயா? இந்த அமாவாசையோட உன்னோட பிரச்சனை முடிச்சு கொடுத்துறேன். போதுமா? கொஞ்சம் கோவப்படாம காரியத்தை நவுத்து. ம் முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்குதாயா? உண்டா இல்லையா தாயி? தாயி பூமி பிரச்சனை, ஒரு வீட்டு பிரச்சனை, ஒருத்தரை நம்பி ஏமாந்து போச்சாயா? நம்பி ஏமாந்ததை இன்னைக்கு நல்லபடியா எனக்கு முடிச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஊருக்கு பயந்துட்டேன் உண்டா இல்லையா? இப்போ ஊர் எள்ளி நகையாடி எடுத்த கை ஓங்காம நின்று இன்னைக்கு ஒரு தனிமரமா நிறுத்தி வேடிக்கை காமிக்குதாயா? பாடம் கப்பு சுட்டுற அவியிலே கூப்பிடுவாங்க, அதுக்கு உண்டான முயற்சி பண்ணு. அதே மாதிரி அதே இடத்த அமைச்சு தரणाயா. போகணும் அடியா தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதப்பா, உண்டா இல்லையா?
சாமி. ஆமாங்க சாமி.
அட அடியா தொழிலு
ஆமாங்க சாமி. சாமி.
மளிகை காய்கறி வியாபாரம் ஒரு உத்தரவு போடுறனாயா.
சரிங்க சாமி.
அது போக உணவு பண்ற தொழில் ஒன்று ஆரம்பிக்கலாம்னு ஒன்று வீட்டுல பேசிட்டு இருக்கிறாங்களா?
சரிங்க சாமி. சரிங்க சாமி. ஆமாங்க சாமி.
எத்தனையில கால் வைப்ப?
சரிங்க சாமி.
எத்தனையில கால் வைப்ப?
ஏதோ ஒன்றும் கால நினைக்கிறேன்.
அதை விடு. அப்படின்னா அதை விட்டு போட்டு அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா அப்படின்னு எல்லாம் நினைச்சிட்டு நிக்க வேணாமாப்பா.
சரிங்க சாமி.
உணவு தொழில் பின்னாடி ஏற்படுத்தி பண்ணிக்கலாம்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
வியாபாரம் காய்கறி வியாபாரம் குத்து போட்டிருக்கன்னப்பா போய் பாரு, அந்த இடத்த முடிச்சு கொடுத்துட்ற.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரிங்க சாமி.
ஆரம்பி அள்ளி கொட்டி அம்பார் போட்டு தந்துடுறேன்.
சரிங்க சாமி.
உணவு தொழிலுக்கு இப்போ உத்தரவு இல்லை, கொஞ்சம் பொறுமையா நில்லு.
சரிங்க சாமி. சரிங்க சாமி.
இதுல நல்லா ஆழமா ஊனி நின்னு பத்து பணம் பார்த்ததுக்கு அப்புறம் அந்த தொழில் அமைச்சுட்டான்.
சரிங்க சாமி. சரிங்க சாமி. சரி.
போதுமா? அடியா
ஏன்?
கைப்பற்ற முடியாத முச்சிட்டு நிக்கிறிய.
ஆமாங்க.
தொழிலெல்லாம் கொஞ்சம் சோதனை நடக்குது.
ஆமாங்க.
சோதனைக்கு விட கொடுத்து பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாம்.
சில தொந்தரவு நடக்குது, அந்த தொந்தரவுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
இப்போ ஒரு காரியத்தை மனசு நினைச்சிட்டு போய் முயற்சி பண்ணு.
சரிங்க.
மூணே முக்கால் நாளையில முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி.
தொழில அள்ளி கொட்டிடுறேன். போதுமா?
சரி.
முடிச்சு கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேன்.
அடியா அட ஆங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு நின்னு நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டி வந்து நிக்குதாயா. இன்னைக்கு அடியானுக்கு இன்னைக்கு நோவு நொடி, இன்னைக்கு இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத நிக்கிறானாயா. இது என்னமோ நோவோ நொடியோ என்னமோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியாயா. மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, அடியானுக்கு நல்லது பண்ண முடியல. பக்கத்துல ஒரு நடந்துதா
ஆமாம்.
பக்கத்துல ஏடா சொல்லு. ஓ எங்க பொழப்பு பாக்குறதுக்கு அங்க போய் பாட்டு இப்ப சிக்கலாயிட்டானா.
ம்.
ம் கிளியாண்டிடுதாயா. இதெல்லாம் நோவும் இல்லை நொடியும் இல்லை, புரிஞ்சுதா?
சரி சரிங்க.
ஒரு துக்கம் ஒண்ணு நடந்தா நடக்கலையா, அப்புறம் அங்க போய் அடி உன்ற பொழப்பு பாக்குறதுக்கு போட்டு அங்கான வேடிக்கையா, புரிஞ்சுதா?
ஆமாங்க. சரிங்க.
ஒரு சாடி இருந்தாயா.
சரி சரி.
அதனால தான் அடியானுக்கு கருக்கு விருக்குன்னு பயம், தூக்கம் வராது, நிம்மதி இருக்காதாயா.
சரி சரி. ஆமாங்க சார். ஆமாங்க.
எதையோ நான் பண்ணிக்கலாம், என்ன பண்ணிக்கலாம், ஒண்ணுமே முடியலையேன்னு சொல்லி புலம்பிட்டு நிப்பானாயா.
ஆமாங்க.
ஒண்ணு பயப்பட வேண்டாம், சிரசு மேல ஆயிரம் யானை ஏறி நிக்கிற மாதிரி இருக்குமாயா. உண்டா இல்லையா?
சரிங்க. ஆமாங்க.
மண்டையெல்லாம் ஒரே கிருகிருத்து போய் என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தைரியமா நில்லு. இந்த வார் இப்ப பார் என்ற பாத குரலை போட்டு அமுத்திடுனாயா. நீ இல்லம் போய் சேர்றதுக்குள்ள மாற்றம் கொடுத்துட்றேன்.
சரிங்க.
இந்த பாதத்துக்கு கருப்பு நான் இருக்கிறேன், எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் நல்லது பண்ணி கொடுத்துறனாயா.
சரிங்க. சரிங்க.
நல்லபடி போ வரம்போ, நல்லது பண்ணி கொடுத்துறனாயா.
சரி.
ம் தாயி சமாளிக்க முடியலையா? எந்த பக்கம் போனாலும் முட்டிக்குது, மோதிக்குது. ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாது. இல்லத்துக்குள்ளார அத்தனையுமே இன்னைக்கு என்னென்னமோ நடக்குது. உண்டா இல்லையா தாயி? அதுக்கெல்லாம் விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாய். சில மாற்றத்தை கொடுத்துருக்கிறேன், ஒன்னும் பயப்படாத. அவனை முதல் கட்டில போட்டலாம், கட்டில போட்டு உன்ற காரியத்தை நடத்தி நீ நினைச்சபடி அவனை முதல்ல குடும்பம் முடித்தனமா நினைச்சு போடலாமாயா. அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம். போதுமா? இந்த அப்படி உன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன்ற கூட ஒடியாந்துருவான். ம் அடியா
சாமி.
என்னென்னத்தையோ எதிர்பார்த்துட்டு நிக்கிறிய, எதிர்பார்த்தது அத்தனையும் இன்னைக்கு ஏனாதான் நான் நிக்கிதாயா, உண்டா இல்லையா?
ஆமாம் சார்.
நான் எப்படி இந்த கத்தி போன மாதிரி இருந்து அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறப்பா. தொழில் முறையும் சரி, இல்லத்திலும் சரி, வீட்லயும் சரி, மனசுலயும் சரி, இன்னைக்கு எல்லா விதத்திலையும் படுகளம் சாஞ்சு நிக்குது. அந்த படுகளத்தை மீட்டு கொடுத்து எனக்கு அதை சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. உன்னை எதிர்பார்த்துட்டு நிக்குது, அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. உஷாரா பிடிச்சுப்பியா?
வச்சுக்கோங்க.
நான் இருக்கிற தகரிமா நெல்லு முடிச்சு கொடுக்கறனாயா. எல்லாரும் பக்கம் இல்லாம கோட்டைக்கு பாதுகாப்பு பண்ணி கொடுத்துட்றேன். அது மாதிரி ஒண்ணு மலையாட்டு நினைக்கிற அதையும் முடிச்சு கொடுத்துட்றேன். மூணு வாரம் மூணாம் அமாவாசை வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறத்திரி பாயிட்டு போ.
சரி.
அதே மாதிரி நீயும் அப்படித்தான் சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிதாயா. வெளி சொல்ல வேண்டாம், இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம்.
ஆமாம்.
மனசுல குழப்பமா நிக்குது, கருக்கு விருக்குன்னு பயந்துகிட்டு என்னென்னமோ நடக்குதாயா.
ஆமாங்க.
தாய் தாப்புணுமா நான் நிக்கிறப்போ இன்று எல்லாம் போறதுக்குள்ள மாற்றத்தை கொடுத்துறேன்.
சரி. சரி.
போ, தங்கமா ஜோடிச்சு கொடுத்துறேன், முடிச்சு கொடுத்துறேன். போதுமா?
சரி.
போதுமா?
நல்லது.
ம்.